ஆற்காடு நவாப்பான சந்தா சாஹிப் மற்றும் அவரது சகோதரர்கள் நாஞ்சில் நாட்டை நோக்கி படையெடுத்தனர். தந்திரமாகவும் குறுக்கு வழியிலும் வெற்றியடைந்து சுசீந்திரத்தை வந்து அடைந்தனர். நவாப்பின் படைகள் கோயிலை தாக்கி சிலைகளை எடுத்துச் செல்லாதபடி ஊர் மக்கள் ஒன்று கூடி கோயிலின் பொருட்களை கருவறைக்குள் இட்டு பூட்டி சுவரினை எழுப்பி மறைத்து வைத்தனர். 18 அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர் சிலையை மண்ணுக்குள் புதைத்தனர். 2 நூற்றாண்டுகளாக புதைந்து கிடந்த ஆஞ்சநேயர் சிலை திருவிதாங்கூர் மகாராஜா மன்னராக பொறுப்பேற்றவுடன் 1930ஆம் ஆண்டு மே 2ஆம் தேதி சித்திரை திருநாளில் மீண்டும் நிறுவப்பட்டது. 18 அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர் சிலைக்கு வெண்ணெய் சாத்தி வழிபட்டால் உடல் நோய்கள், கிரக தோஷங்கள் விலகும். வெண்ணெய் சாத்தி வழிபடுவதற்கு செவ்வாய், சனி, மூல நட்சத்திர நாள், அமாவாசை நாள் உகந்த நாட்களாக கூறப்படுகிறது. நன்றி.